வட்டி கொடுமையால் மெரினா கடற்கரையில் தஞ்சம் புகுந்த கோவையைச் சேர்ந்த பெண்ணின் அவல நிலையை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இப்படி ஊர் விட்டு ஊர் வந்து உயிரை மாய்த்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள இந்த பெண்ணின் அவல நிலைக்கு வட்டியே காரணம். கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த ரெஜினா தனது கணவரை பிரிந்து மகன் மற்றும் மகளுடன் தனியாக வாழ்ந்து வருகிறார். தனது பிள்ளைகளை அவரே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதால் ரெஜினா லோடு வாகனம் ஓட்டி பிழைப்பு நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பு வீடு கட்டுவதற்காக விஜயகுமார் என்பவரிடமிருந்து 5% வட்டிக்கு 2.5 லட்சம் ரூபாய் கடனாக பெற்றுள்ளார் ரெஜினா. இதனைத் தொடர்ந்து மாதம் 12,500 ரூபாய் என 15 மாதங்களாக முறையாக கடனை கட்டி வந்துள்ளார். ஆனால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு ரெஜினா விபத்தில் சிக்கி காலில் அடிபட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக 2 மாதங்களாக வேலைக்கு செல்ல முடியாமல் வட்டியும் கட்ட முடியாமல் தவித்து வந்துள்ளார் ரெஜினா. இந்நிலையில் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட கூறி விஜயகுமார் தொடர்ச்சியாக ரெஜினாவை மிரட்டியதாக குற்றம் சாட்டுகிறார் ரெஜினா.
நான் வீட்டுக்கு வந்து உட்காந்துருவேன், உங்களோட பணம் எப்படி வசூல் பண்ணணுமோ அப்படி நான் வசூல் பண்ணிடுவேன். இல்லை நீங்கள் எங்கே போய் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் வந்து பார்த்து பணம் வாங்கிடுவேன். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, என்னால் எப்படி பணம் வாங்க முடியுமோ அப்படி நான் வாங்கிடுவேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க சார். அதுக்கு பயந்து தாங்க சார் நான் அங்கே கோயம்புத்தூர்லேருந்து இங்கே நான் கிளம்பி வந்துட்டேங்க.
வீட்டிற்கு ஆள் அனுப்புவது, செல்போனில் மிரட்டுவது என தொடர்ந்து அச்சுறுத்தியதாக கூறும் ரெஜினா தற்கொலை செய்ய முடிவு செய்து சென்னைக்கு வந்ததாக கண்ணீர் வடிக்கிறார்.
3 ஆம்பளைலாம் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாருங்க சார். அவர் எங்களை பார்க்குறக்கு வீட்டில் வந்து உட்காந்து நான் வசூல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு 3 ஆம்பளையில அனுப்பியிருக்கிறாருங்க சார். சார் நான் சூசைட் பண்ணிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தாங்க சார் நான் இங்கே வந்ததாங்கிறது. என்னால் டார்ச்சர் தாங்க முடியலைங்க சார். அதனால தான் நான் அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்ததுங்க சார்.
தற்கொலை எண்ணத்துடன் சென்னை வந்த அவருக்கு தன் மகனும் உடனிருந்ததால் தற்கொலை செய்ய மனமில்லாமலும் வாழ முடியாமலும் தவித்து வந்துள்ளார். திரும்பி தனது ஊருக்கு செல்லவும் அவருக்கு தைரியம் இல்லாததால் சென்னை வந்து சுமார் 5 நாட்களாக சென்னை மெரினா சென்ட்ரல் ரயில் நிலையம் என மாறி மாறி தன் இருப்பிடத்தை மாற்றி வந்திருக்கிறார். ரெஜினாவின் நிலை குறித்தறிந்த சமூக ஆர்வலர் சசிகுமார் என்பவர் ரெஜினாவிற்கு ஆதரவு கரம் நீட்டியுள்ள நிலையில் அவரின் பரிதாப நிலையும் வட்டி கொடுமையின் கொடூரமும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சமூக ஆர்வலர் சசிகுமார் மூலம் கடன் கொடுத்தவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் மீண்டும் தன் ஊருக்கு செல்வதில் அச்சத்துடனேயே உள்ளார் ரெஜினா.
மேலும் வாங்கிய கடனை கட்டுவதுதான் முறை என கூறும் ரெஜினா, தன்னால் மொத்தமாக அசல் பணத்தை கொடுக்க முடியாது என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்து விடுகிறேன் என கண்களில் கண்ணீருடன் பேசுவது பார்ப்போரை நிலைகுலைய வைக்கிறது.
சார், எனக்கு வந்து அவர் வந்து மறுபடியும் எந்த பிரச்சனையும் என்கிட்ட பண்ணக்கூடாதுங்க சார். அதுதான் எனக்கு. நான் அசல் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேங்க சார். என்னால் மொத்தமாக கொடுக்க முடியலைனாலும் ஏதோ மாதம் 10,000 5,000 நான் கொடுக்குறேங்க சார். ஏன்னா மனசாட்சின்னு எனக்கு ஒன்று இருக்குது, நான் வாங்கிட்டேன், அதை கட்டணும். அதனால் நான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறேங்க சார். அது வரைக்கும் அவர் என்னை எந்த தொல்லையும் பண்ணாமல் இருக்கணுங்க சார். மறுபடியும் நான் போனேன்னா வண்டி ஓட்டிடுவேங்க சார். வண்டி ஓட்டி அவரோட கடன் நான் அடைச்சிருவேங்க சார்.
இதனையடுத்து ரெஜினா குறித்து தகவலறிந்த பட்டினம்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ரெஜினாவிடம் விசாரணை நடத்தி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இது ரெஜினாவின் பிரச்சனை மட்டுமின்றி கடன் என்ற மாயவலையில் சிக்கிக்கொள்வோர் பலருக்கும் இந்த சம்பவம் ஒரு பாடம். Thanthi TV செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.